ஜனாதிபதி தேர்தலின் தோல்வியினை ஏற்றுக்கொண்டார் ரணில் விக்ரமசிங்க. தன்னுடைய பணியாளர்களை வெளியேற பணித்த ரணில், நாட்டை மீட்ட மீட்பர் ரணிலை கைவிட்ட மக்கள். நீடிக்கப்பட்டது ஊரடங்கு கால எல்லை, இவர்கள் மட்டும்தான் வெளியே வர முடியும். மக்களுக்கு அவசர செய்தி, போலீசார் கடும் கெடுபிடி. வெற்றியை அமைதியாக கொண்டாடுங்கள், புதிய வரலாறுக்கு தயாராகுங்கள். அதிகாலையில் அனுரவிடமிருந்து ஆதரவாளர்களுக்கு கிடைத்த செய்தி. மகனின் வெற்றிக்காக தள்ளாத வயதிலும் வாக்களிக்க வந்த அனுரவின் தாயார், சமூக வலைதளங்களில் வைரலாகும் காணொளி. மக்கள் கட்டுப்பாடுகளை பின்பற்றி வீடுகளை விட்டு வெளியே வர அனுமதி, போலீசார் தீவிர கண்காணிப்பில். வைரலாகும் அனுரவின் முகநூல் பதிவு, ஒன்பது வருடங்களுக்கு முன் போடப்பட்ட விதை. கலைக்கப்பட தயாராகிறது பாராளுமன்றம், மிக விரைவாக பொது தேர்தல் ஒன்றுக்கு தயாராகுங்கள், தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்தல். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரையில் வெளியான முடிவுகளின் முழு விவரம். கொழும்பிலும் முன்னிலை வகிப்பது இவர்தான், வெளியானது தபால் மூல வாக்கு முடிவு. அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றி முகம், போட்டியிட்ட அரசியல் கட்சிகளுக்கு அப்பால் வெளிநாட்டு ராஜதந்திரிகளுக்கும் ஆச்சரியமும் அதிர்ச்சியும். நாமலின் மனைவி நாட்டில் இருந்து வெளியேறுகிறார், துபாய் செல்ல விமான நிலையம் வந்துள்ளதாக தகவல். பரபரப்பாகும் விமான நிலைய வட்டாரங்கள். அனுரகுமார ஜனாதிபதியாக பதவியேற்பார் தேசிய மக்கள் சக்தி. ரணில் மற்றும் நாமலின் முக்கிய ஆதரவாளர் நாட்டில் இருந்து வெளியேறினார், விமான நிலைய தகவல்கள் தெரிவிப்பு. ஊரடங்கு சட்டம் ஒரு தேவையில்லாத ஆணி, மஹிந்த தேசப்பிரிய விமர்சனம். தேர்தல் முடிவுகளில் அனுர முன்னிலை, நாட்டை வழிநடத்த அமைச்சர் அலி சப்ரி வாழ்த்து. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலின் தோல்வியை ரணில் விக்ரமசிங்கே ஏற்றுக்கொள்ளும் நிலைப்பாட்டுக்கு வந்துள்ளதாக அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன் பிரகாரம் தற்போதைக்கு அவர் தன்னுடைய தனிப்பட்ட பணியாளர் தொகுதியை கலைக்கும் உத்தரவை பிறப்பித்துள்ளதாக அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன் பிரகாரம் பெரும்பாலும் நாளை அல்லது மறுநாள் அவருடைய பணியாட் தொகுதியினர் ஜனாதிபதி செயலகத்திலிருந்து தங்கள் அலுவலகங்களை விட்டு வெளியேறக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ரணிலுக்கு ஆதரவாக இருந்த பலர் இரவிரவாக வெளியேறப்போகும் வேட்பாளர் பக்கம் சாய்ந்து வருவதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. மேலும் ஒரு சுயேட்சை வேட்பாளராக ரணில் முதன்முறை அதிகளவான வாக்குகளை அள்ளி வருவதாகவும் தரவுகள் சுட்டிக்காட்டுகின்றன. மேலும் முன்னாள் அமைச்சர் சாகல ரத்நாயக்க தலைமையில் சுமார் இருநூறு பேரளவிலான அலுவலக பணியாளர் தொகுதியினர் கடந்த காலத்தில் ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட உத்தியோகத்தர்களாக ஜனாதிபதி அலுவலகத்தில் பணியாற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
நேற்றிரவு பத்து மணி முதல் இன்று காலை ஆறு மணி வரை நாடு முழுவதிலும் ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தது. ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்ட காலப்பகுதியில் கொழும்பு விமான நிலையத்துக்கு செல்ல வேண்டிய நிலையில் உள்ள பயணிகள் தங்களின் பயணத்திட்ட ஆவணத்தை ஊரடங்கு வேளையில் பயணிப்பதற்கான அனுமதி பத்திரமாக பயன்படுத்தலாம் என காவல்துறை ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. இதேவேளை வெளிநாடுகளில் இருந்து கொழும்பு விமான நிலையத்திற்கு வருகை தரக்கூடிய பயணிகள் தங்கள் போர்டிங் பாஸ்களை ஊரடங்கு வேளையில் பயணம் செய்வதற்கான அனுமதி பத்திரமாக பயன்படுத்தலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் அத்தியாவசிய சேவைகளை முன்னெடுக்கின்ற தரப்பினர் தங்களுடைய நிறுவனங்களால் வழங்கப்பட்ட ஆவணத்தை அல்லது கடிதத்தை ஊரடங்கு கால பிரவேச ஆவணமாக பயன்படுத்த முடியும் எனவும் காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டுள்ளமை நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காகவே அன்றி வேறு எந்த காரணங்களுக்காகவும் இருக்காது என நம்புவதாக தேசிய மக்கள் சக்தி விசேட அறிக்கை ஒன்றை விடுத்து தெரிவித்துள்ளது. வாக்குகளை எண்ணும் பணியில் எந்த தலையீடும் இருக்காத வகையில் தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் செயற்பட வேண்டும் என்பதுடன் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது பாதுகாப்பு அதிகாரிகளின் பொறுப்பு என்றும் தேசிய மக்கள் சக்தி அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தேர்தல் வெற்றியினை அமைதியான முறையில் கொண்டாடுங்கள் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் வாக்கு எண்ணிக்கை மற்றும் முடிவுகள் வெளியாகுவதில் முறைகேடுகளுக்கு இடமளிக்காமல் மிக துல்லியமாகவும் தெளிவாகவும் பணிகளை செய்ய தேர்தல் ஆணையம் தொடர்புடைய அதிகாரிகளும் பணியாற்றுவார்கள் என நம்புவதாக தேசிய மக்கள் சக்தி தெரிவிக்கின்றது. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தியோகபூர்வ முகநூல் கணக்கினூடாக வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி வாக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு போலீசார் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினர் செயற்படுவார்கள் என தேசிய மக்கள் சக்தி நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. தேர்தல் முடிவுகள் வெளியாகும் போது பொது அமைதியை நிலைநாட்டுவதற்காக மட்டுமே இரவு ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்படுவதாக நம்புவதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அதற்கு பிந்தைய காலத்தில் நாட்டில் அதிகபட்ச அமைதியை நிலைநாட்ட தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பாதுகாப்பு படையினரிடம் கோரிக்கை விடுப்பதாக அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தன்னுடைய முதிர்ந்த வயதிலும் தேர்தலில் வாக்களிக்க வந்த அனுரகுமாரவின் தாய் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியுள்ளது. நடைபெற்று முடிவடைந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க முன்னிலை வகித்து வரும் நிலையில் இந்த விடயம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. நாடளாவிய ரீதியில் லட்சக்கணக்கில் மக்கள் தேர்தலில் வாக்களிக்காமல் விட்ட நிலையிலும் தன்னுடைய மகனின் வெற்றிக்காக இந்த தாய் அங்கு வந்து காத்திருந்து வாக்களித்து சென்றமை சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறியுள்ளது. நேற்றைய தினம் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலின் தபால் மூல வாக்குகளுக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் வெளியான தபால் மூல வாக்குகளுக்கான தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் முன்னிலை வகிக்கும் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்ட அனுரகுமார திசாநாயக்க முன்னதாக தன்னுடைய முகநூல் பக்கத்தில் பதிவொன்றை பதிவிட்டார். அந்த பதிவில் அவர்கள் எங்களை புதைக்க முயற்சித்தார்கள், நாங்கள் விதைகள் என்று அவர்களுக்கு தெரியாதென்றும் அதில் பதிவிட்டுள்ளார். இந்த முகநூல் பதிவை அனுரகுமாரவின் ஆதரவாளர்கள் தற்பொழுது அதிகம் பகிர்ந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மிக விரைவில் பொதுத் தேர்தல் ஒன்றுக்கு தயாராக இருக்குமாறு தேர்தல்கள் ஆணையாளர் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கு அறிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து தெரிவாக உள்ள புதிய ஜனாதிபதி மிக விரைவில் நாடாளுமன்றத்தை கலைத்து பொதுத் தேர்தல் ஒன்றுக்கு உத்தரவிடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் பொதுத் தேர்தல் ஒன்றை நடத்துவதற்கான நிதியை தேடிக்கொள்வது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு விசேட கவனம் செலுத்துகின்றது. அத்துடன் பொதுத் தேர்தல் ஒன்றை நடத்துவதற்கான தயார் நிலையில் இருக்குமாறும் சகல மாவட்டங்களின் தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் இதுவரை வெளியான முடிவுகளுக்கு அமைய தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க இரண்டு லட்சத்து அறுபத்தெட்டாயிரத்து எழுநூற்று முப்பது வாக்குகளை பெற்று முன்னிலையில் காணப்படுகிறார். சஜித் பிரேமதாச ஒரு லட்சத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகளுடன் இரண்டாம் இடத்திலும், ரணில் விக்ரமசிங்க தொன்னூற்றி ஒன்பதாயிரத்து எண்பது வாக்குகளுடன் மூன்றாம் இடத்திலும் உள்ளார். நான்காவது இடத்தில் ப அரியநேத்திரன் பன்னெண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொரு வாக்குகளுடனும், நாமல் ராஜபக்ஷ பத்தாயிரத்து இருநூற்று முப்பத்தி மூன்று வாக்குகளுடனும் ஐந்தாவது இடத்தில் காணப்படுகின்றனர். திலித் ஜெயவீர நான்காயிரத்து அறுபத்தேழு வாக்குகளுடன் ஆறாம் இடத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் கொழும்பு மாவட்டத்துக்கான தபால் மூல வாக்குகளுக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. இதன்படி தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்ட அனுரகுமார திசாநாயக்க இருபதாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி நான்கு வாக்குகளை பெற்றுக் கொண்டார். சுயாதீன வேட்பாளராக போட்டியிட்ட ரணில் விக்ரமசிங்கே ஏழாயிரத்து அறுநூற்றி நாற்பத்தைந்து வாக்குகளை பெற்றுக் கொண்டார். ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாச நான்காயிரத்து எண்பது வாக்குகளை பெற்றுக் கொண்டார். பொதுஜன பெரமுன கட்சியின் வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ ஐநூற்று அறுபத்தொரு வாக்குகளை பெற்றுக் கொண்டார். திலித் ஜெயவீர ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் வாக்குகளின் அடிப்படையில் வெற்றி பெறவுள்ளதாக கருதப்படும் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்க பேச்சுக்கள் இடம்பெற்று வருகின்றன. தேர்தல் முடிவுகள் இன்றைய தினத்துக்குள் அறிவிக்கப்பட்டால் இன்று இரவு ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்பார் என்று தேசிய மக்கள் சக்தியின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். இதனிடையே தேர்தல் முடிவுகள் இந்த தேர்தலில் போட்டியிட்ட அரசியல் கட்சிகளுக்கு அப்பால் கொழும்பில் உள்ள வெளிநாட்டு ராஜதந்திரிகளுக்கும் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் கொடுத்திருப்பதாக அவர்களுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அவ்வாறாயினும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இன்று காலை விசேட கூட்டம் ஒன்று நடைபெறவுள்ளதாகவும் அதன்போது சில முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்பட உள்ளதாகவும் அரசு தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாட்டில் அமைதியற்ற சூழ்நிலை ஏற்படும் வாய்ப்பு இல்லையெனில் ஊரடங்கு சட்டத்தை தளர்த்துவது தொடர்பில் அரசு மேல்மட்டத்தில் ஆலோசனை விடுக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் மனைவி மற்றும் தந்தை துபாய் செல்வதற்காக இன்று கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவும் நாட்டில் இருந்து வெளியேறியமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொள்ளக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அந்த கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் அடுத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்பது தெளிவாகியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாக்கெண்ணும் நிலையங்களில் உள்ள தமது பிரதிநிதிகள் இது தொடர்பிலான தகவல்களை வழங்கி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக பாரியளவு வாக்கு வித்தியாசத்தில் தமது கட்சி வெற்றியீட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாம் இடத்தை பெறும் வேட்பாளரால் அனுரவின் வாக்கு எண்ணிக்கையை பிடிக்க முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார். அதிகாரப்பூர்வமாக ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டியதாக அறிவிக்கப்பட்டவுடன் அனுரகுமார பதவி பிரமாணம் செய்து கொள்வார் என அவர் தெரிவித்தார். சில வேளை இன்று மாலை அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்பார் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் இந்தே கந்தே சதாதிச தேரர் வெளிநாடு செல்லவுள்ளதாக விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி இன்று அதிகாலை பன்னிரண்டு ஐம்பது மணியளவில் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஹாங்காங் செல்ல உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த தேர்தல் காலம் முழுவதும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கு ஆதரவாக இத்தே கந்தை தேரர் பிரச்சாரம் செய்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார நேற்று இரவு நாட்டில் இருந்து வெளியேறியுள்ளார். நேற்று இரவு பதினொன்று பதினைந்து மணியளவில் அவர் பாங்காங் சென்றதாக விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரசாங்கம் நடைமுறைப்படுத்தியுள்ள தற்போதைய ஊரடங்கு சட்டம் ஒரு தேவையில்லாத ஆணை என முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் வழங்கிய குரல் பதிவொன்றில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போதைய நிலையில் ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளமையானது பொதுமக்களை தேவையில்லாத பதற்றத்துக்கு உள்ளாக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தேர்தல்கள் ஆணைக்குழுவுடன் கலந்து ஆலோசிக்காமல் ஊரடங்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்தியது தவறான விடயமாகும். எதுவாக இருந்தபோதும் தற்போதைய நிலையில் பொதுமக்கள் அமைதியாக நடந்து கொள்வதே பொருத்தமானது என்று மஹிந்த தேசப்பிரிய தொடர்ந்து தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வெளியாகிக் கொண்டிருக்கும் நிலையில் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாழ்த்து தெரிவித்தார். இதுகுறித்து தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளதாவது: நீண்ட மற்றும் கடினமான பிரச்சாரத்துக்கு பிறகு தேர்தல் முடிவுகள் இப்போது தெளிவாக உள்ளன. நான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த போதிலும் இலங்கை மக்கள் தமது முடிவை எடுத்துள்ளனர். மேலும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கான மக்களின் ஆணையை நான் முழுமையாக மதிக்கிறேன். ஜனநாயகத்தில் மக்களின் விருப்பத்துக்கு மதிப்பளிப்பது முக்கியம். நான் அதை தயக்கமின்றி செய்கிறேன். அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அவரின் குழுவினருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நாட்டை வழிநடத்துவது இலகுவான காரியமல்ல. அவர்களின் தலைமை இலங்கைக்கு மிகவும் ஆழமாக தகுதியான அமைதி, செழிப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும் என நான் உறுதியாக நம்புகிறேன்.
அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் மகத்தானவை. அவர்கள் கடந்த காலத்தின் படிப்பினைகளை தங்களுக்கு முன் அதிகாரத்தில் இருந்தவர்களின் வெற்றி தோல்விகள் இரண்டையும் பிரதிபலிப்பார்கள் என நான் நம்புகிறேன். உண்மையான சவால் தேர்தலில் வெற்றி பெறுவது அல்ல, புத்திசாலித்தனமாக ஆட்சி செய்வதும் மக்களின் தேவைகளுக்கு உண்மையாக இருப்பதும் தான் உண்மையான சவால் என்பதை வரலாறு நமக்கு போதிக்கிறது. கடந்த காலங்களில் தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள் தாங்கள் அளித்த வாக்குறுதிகளை கண்டுகொள்ளாமல் உண்மையான மாற்றத்தை கொண்டு வருவதற்கான வாய்ப்பை தவறவிட்டார்கள். இந்நிலையில் அனுரகுமார திசாநாயக்கவும் அவரின் குழுவினரும் கடந்த கால தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொண்டு வெளிப்படைத்தன்மை, ஒருமைப்பாடு மற்றும் நாட்டின் நீண்டகால நன்மைக்காக அர்ப்பணிப்புடன் வழிநடத்துவார்கள் என நம்புகிறேன். அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அவரின் குழுவினர் இலங்கையை முன்னோக்கி இட்டுச் செல்லும் முயற்சிகளில் வெற்றி பெற வாழ்த்துகிறேன் என அலி சப்ரி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் தோல்வியினை ஏற்றுக்கொண்டார் ரணில் விக்ரமசிங்க. தன்னுடைய பணியாளர்களை வெளியேற பணித்த ரணில், நாட்டை மீட்ட மீட்பர் ரணிலை கைவிட்ட மக்கள். நீடிக்கப்பட்டது ஊரடங்கு கால எல்லை, இவர்கள் மட்டும்தான் வெளியே வர முடியும். மக்களுக்கு அவசர செய்தி, போலீசார் கடும் கெடுபிடி. வெற்றியை அமைதியாக கொண்டாடுங்கள், புதிய வரலாறுக்கு தயாராகுங்கள். அதிகாலையில் அனுரவிடமிருந்து ஆதரவாளர்களுக்கு கிடைத்த செய்தி. மகனின் வெற்றிக்காக தள்ளாத வயதிலும் வாக்களிக்க வந்த அனுரவின் தாயார் சமூக வலைதளங்களில் வைரலாகும் காணொளி. மக்கள் கட்டுப்பாடுகளை பின்பற்றி வீடுகளை விட்டு வெளியே வர அனுமதி, போலீசார் தீவிர கண்காணிப்பில். வைரலாகும் அனுரவின் முகநூல் பதிவு, ஒன்பது வருடங்களுக்கு முன் போடப்பட்ட விதை. கலைக்கப்பட தயாராகிறது பாராளுமன்றம், மிக விரைவாக பொது தேர்தல் ஒன்றுக்கு தயாராகுங்கள், தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்தல். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரையில் வெளியான முடிவுகளின் முழு விவரம். கொழும்பிலும் முன்னிலை வகிப்பது இவர்தான், வெளியானது தபால் மூல வாக்கு முடிவு. அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றி முகம் போட்டியிட்ட அரசியல் கட்சிகளுக்கு அப்பால் வெளிநாட்டு ராஜதந்திரிகளுக்கும் ஆச்சரியமும் அதிர்ச்சியும். நாமலின் மனைவி நாட்டில் இருந்து வெளியேறுகிறார், துபாய் செல்ல விமான நிலையம் வந்துள்ளதாக தகவல். பரபரப்பாகும் விமான நிலைய வட்டாரங்கள். அனுரகுமார ஜனாதிபதியாக பதவியேற்பார் தேசிய மக்கள் சக்தி. ரணில் மற்றும் நாமலின் முக்கிய ஆதரவாளர் நாட்டில் இருந்து வெளியேறினார், விமான நிலைய தகவல்கள் தெரிவிப்பு. ஊரடங்கு சட்டம் ஒரு தேவையில்லாத ஆணி, மஹிந்த தேசப்பிரிய விமர்சனம். தேர்தல் முடிவுகளில் அனுர முன்னிலை, நாட்டை வழிநடத்த அமைச்சர் அலி சப்ரி வாழ்த்து.